இன்றைக்கான தேவ வார்த்தை விலகு. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. இந்த வசனம் சொல்லுது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. அதாவது எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு யாரும் எதுவும் சொல்ல தேவையில்லை என்று ஒரு சில நேரங்களில் எங்களை நாங்களே ஞானிகளாக புத்திசாலிகளாக எண்ணிக்கொள்வோம். இந்த வசனம் சொல்லுது, நீ அப்படி உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகியிரு. ஞானம் என்றது தேவனிடத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. அப்படிப்பட்ட ஞானத்தை தேவன்தான் எங்களுக்கு கொடுக்கிறாரே ஒழிய நாங்கள் எங்களை ஞானிகள் என்று எப்பொழுதும் எண்ணக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் தீய வழியில் செல்ல மாட்டார்கள். இந்த வசனத்துல சொல்லியிருக்கு, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. உண்மையில் தேவனிடத்தில் பயம் இருக்கிறவர்கள், தேவனிடத்தில் பக்தி இருக்கிறவர்கள், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் யாருமே தவறான வழியில் நடக்கிறது இல்லை. எங்களை நாங்கள் ஞானிகள் என்று எண்ணுகிறோமா இருந்தா எங்களிடத்தில் பெருமை காணப்படுகிறதாக அர்த்தம். அதாவது தற்புகழ்ச்சி எங்களிடத்துல காணப்படும். எப்பொழுதுமே எங்களிடத்துல தற்புகழ்ச்சி காணப்படக்கூடாது. யார் முன்னாலேயும் எதற்காகவும் எப்பொழுதுமே எங்களை நாங்கள் உயர்வாக பேசாதபடிக்கு எப்பவுமே எங்களை நாங்கள் தாழ்த்துகிறவர்களாக இருக்க வேணும். எந்த ஒரு காரியத்திலேயும் எங்களை நாங்கள் உயர்த்தாதபடிக்கு எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் எங்களை நாங்கள் தாழ்த்தி கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுகிறவர்களாக இருப்போம். Have a nice day.